Welcome to Aishwaryam Builder. போன வாரம் நம்ம மேற்கு பார்த்த வீடு ஒன்று ஆவடியில் ஃபவுண்டேஷன் போட்டோம்ல, அந்த வீட்டில் இந்த வாரம் வந்து பிளிந்த் பீம் போடுறோம். அதோட முக்கியத்துவம் பற்றி பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ள போவோம். இந்த பீம் ஏன் போடணும்னு பார்க்கலாம் வாங்க. இப்போது இது வந்து பார்த்திங்கனாக்கா காலம் வந்து வீட்டுக்கு எவ்வளோ ஸ்ட்ராங்கோ அதே மாதிரி இந்த பிளிந்த் பீமும் ஸ்ட்ராங்கு. ஏன்னா வந்து எங்கெல்லாம் வீட்டில் வந்து வால் கட்ட போகிறோமோ அதோடைய ஃபவுண்டேஷன் வந்து இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறோம். நம்ம வந்து காலத்துக்கு வந்து குழி நோண்டி எடுத்துகிட்டு போகிறோம்ல, அதே மாதிரி இந்த வால்களுக்கெல்லாம் கீழே எங்கெல்லாம் மதுரை வால் வருதோ அங்கெல்லாம் கண்டிப்பாக இந்த பீம் போடணும். இதுலேருந்து கீழேருந்து தான் கட்டுவலை கட்டி ஃபில்லிங் பண்ணி மண் போட்டு மேலே அப்படி கொண்டு வருவோம். அந்த மேலே உள்ள வால் தாங்கிறதுக்கு வந்து இதுதான் பிரதானம். அதனால் வந்து எங்கெல்லாம் மேலே மதுரை வால் வருதோ, ரூம்ஸில் வருதோ அங்கே அதுக்கு தகுந்த மாதிரி கீழேயும் இந்த பீம் போட்டு இது கீழேருந்து 3 அடியோ 5 அடியோ பேஸ் கேட்குறாங்களோ அதை போட்டு அதுலேயும் ஃபில்லிங் பண்ணி பண்ணணும். இந்த வால்ஸை வந்து இதுதான் தாங்கக்கூடியது. வீட்டுக்கு எப்படி காலமோ அதே மாதிரி இந்த வீட்டோட வால்களுக்கு இந்த பீம் ரொம்ப முக்கியமானது. இதை வந்து உங்கள் புதுசாக வீடு கட்டுற உங்கள் நண்பர்களுக்கு, உறவினர்களுக்கு இதை ஷேர் பண்ணுங்கள். மேலும் அவங்களுக்கும் இதை பற்றி தெளிவு வரட்டும். நன்றி, வணக்கம்.